நாளை ஐப்பசி அமாவாசை செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது மிகவும் அற்புதமான ஒன்று. அது மட்டுமின்றி அன்றைய நாள் கேதாரகௌரி விரதம் கடைபிடிக்கும் நாளாகவும் இருப்பதால் அன்று நாம் கடவுளிடம் வைக்கும் கோரிக்கைகள் விரைவில் நிறைவேறும். கடன் பிரச்சனைகளால் பாதிக்கப்பட்டவர்கள் நிலைவாசல் உப்பு முடிச்சு பரிகாரம் செய்வதால் எவ்வளவு ரூபாய் கடன் தொகை இருந்தாலும் அடைவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தும். இது பல பேருக்கு பலனை கொடுத்த பரிகாரம். இதனுடன் ஒரு சில பொருட்கள் சேர்த்து வைப்பதால் வீட்டில் என்றும் நேர்மறை ஆற்றல்கள் நிறைந்திருக்கும். தெய்வ சக்திகள் மட்டுமே வீட்டின் உள்ளே ஈர்க்கும். இந்த பரிகாரம் செய்ய மஞ்சள் நிற துணி ஒன்று எடுத்து அதில் ஒரு கைப்பிடி கழுப்பு வைத்து ஒரு சிறிய துண்டு வசம்பு, குப்பை மேனி வேர், அதில் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து உப்பின் மேல் வைக்க வேண்டும். நாயுருவி வேர், அதிலும் மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து வைக்க வேண்டும். இந்த இரண்டு வேருக்கும் தன ஆகர்ஷண சக்தி அதிகம். பிறகு ஒரு ரூபாயை வைத்து முடிச்சு மகாலட்சுமி பாதத்தில் வைத்து வேண்டிக் கொண்டு மாலை 5 மணிக்குள் நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். இந்த முடிச்சு இருக்கும் இடத்தில் திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். பண வரவில் எந்த தங்குதடையும் இருக்காது. அடுத்த அமாவாசைக்கு இதேபோல் புதிதாக செய்து வைக்க வேண்டும். தொடர்ந்து செய்து வாருங்கள். பணவரவில் நல்ல முன்னேற்றம் தெரியும். நல்லதே நடக்கும்.